வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ வந்து இது ஆரஞ்சு பழம். இது வந்து 2 கிடச்சிச்சு. 2 வந்து ஃபங்க்ஷனுக்கு போனப்போ கொடுத்தாங்க. அதை வந்து இப்போது உரித்து தோலை வந்து வீணாக்க வேணாம்னு சொல்லிட்டு ஊற வச்சு இந்த செடிங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஒன்று உரிச்சிட்டேன், ஒன்று வந்து சாப்பிடாம அப்படியே வச்சுருக்காங்க. அதை உரித்து ஊற வச்சிடலாம். உரிச்சிட்டேன். இப்போ இதை வந்து ஊற வைக்கிறேன். ஒரு 7 நாள் ஊற வைக்கிறேன். அதுக்கப்புறம் எடுத்து இதை வந்து செடிக்கு தண்ணி கலந்தும் கொடுக்கலாம், ஸ்ப்ரேவும் பண்ணலாம். இந்த செடிங்களுக்கு தான். இப்போ இந்த ஆரஞ்சு பழம் வந்து 7 நாள் ஆயிடுச்சு. இதோ நல்லா சாறு இறங்கிடுச்சு. இதுதான். இதை வந்து ஊற வச்சுருந்தேன் 7 நாள். இப்போ இதை வந்து வடிகட்டிடுறேன். வடிகட்டி ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இதில் தண்ணி கலந்தும் அடிக்கலாம், தண்ணி கலக்காமையும் அடிக்கலாம். நான் ஒரு 2 செடிக்கு மட்டும் தண்ணி கலக்காமையும் அடிக்கிறேன். இதில் ஒரு புடலங்காய் காய்ச்சிருக்கு. இதை அறுத்துட்டு இதில் அடிக்க போகிறேன். இந்த மாதிரி எதனா தோல் கிடைச்சா நம்ம குப்பையில் தான் போடுவோம். அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி ஊற வச்சு செடிங்களுக்கு கொடுத்தலாம். செடி வச்சுருக்கவங்க இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.